பூரணம்னு ஏன்னு சொல்றீங்க பூரணம் ஜம்பூரணம் முழுமையான முழுமையான பாதிப்புகளுக்கு வேணும் எங்கள் அண்ணன் கேட்குறாருல அது பல காலமாக தான் வலியுறுத்துகிறோம் வலியுறுத்துற சாதிவாரி கணக்கெடுப்பு தான் வலியுறுத்துகிறோம் நாங்கள் எங்கிட்டு வலியுறுத்துறோம் அவங்க அங்கிட்டு வலியுறுத்துறோம் மத்திய அரசு எடுக்கணுமாங்க ஆ நீதிமன்றமே சொல்லுது சரி மாநில அரசு கையிலே இருக்கு அவங்களே எடுக்கலாம் நிதிஷ்குமார் யாரை கட்டி எடுத்தார் மத்திய அரசு கேட்டு எடுத்தார் சந்திர நாயுடு வந்தோன்னு எடுக்கப்படுறேன் மத்திய அரசு கேட்டு எடுக்கப்படுறாரு கடத்தி விடுறதுக்கு கடத்தி விடுறதுக்கு இப்போ இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு நம்ம நேர்கொடி விடுத்தோம்னா ஆளுநருக்கு பரிந்துரைத்திருக்கிறோம் அவன் தான் கையெழுத்து போட மாட்டேன்னு தெரியுத அப்புறம் அப்புறம் நீ ஏமாற்றி விடுறதா நாங்கள் அவர் போல நாங்கள் என்ன பண்ணுறது தெரிஞ்சிக்கிடுச்சுல்ல தெரிஞ்சிக்கிடுச்சுல்ல

இதை சொல்வதற்கு இருக்கா உங்களுக்கு மனசாட்சி அதான் என் கேள்வி ஏ சொல்லுங்க இப்போதானே வந்திருக்கேன்னா பன்னெண்டு நாள் இருக்குது பெரிய கச்சேரி இருக்கு ஒரு கேள்விக்கு பதில் இருக்காது ஒரு கேள்விக்கு பதில் இருக்குது கடைசிக்கு விலை ஏறும் ஐயாயிரம் பத்தாயிரம் வரைக்கும் ஒரு ஓட்டுக்கு போக வாய்ப்பு இருக்கு ஏன்னா ஒரு அமைச்சர் இருபது கோடி போடணுமா அது எல்லா அமைச்சரும் இங்கே வரணுமா அது முதல்ல கொஞ்சம் அமைச்சர்கள் வேலை செஞ்சால் போதும்னு நினச்சிருக்காங்க சீமா வேற நிற்கிறான் ஒருவேளை அதிமுக தேமுதிகெல்லாம் அவனுக்கு போட்டுருச்சுன்னா என்ன பண்ணுறதுங்கிறதுனால இப்போ இருபது கோடி முதலீடு பண்ணி ஒவ்வொரு அமைச்சர் வேலை செய்யணும் இருட்டு வீட்டுக்குள்ளே திருட்டுக்கொழி பிடிப்பாங்கல்ல அந்த கதை தான் நடக்கும் யாராவது வந்து எங்களை மாதிரி மேடையில் நின்று என் தங்கச்சி போல் எங்களை போல் நின்று பேசணும் பேசப்படும் பேசப்படும்னா என்ன பணம் அள்ளி வீசப்படும் என்ன கள்ளச்சாராய் சாவு வந்து எங்களை பாதிக்கலை அப்படின்னா அவங்க காட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் தார்மீகமும் அவர்களுக்கு கையளிக்கப்பட்டு இல்லையா ஏன்னா அவங்க சத்தியவான்கள் உத்தம புத்திரர்கள் அதில் உங்களுக்கு தான் எரிச்சலாக இருக்குதுன்னு நினைக்கிறேன் தம்பி அண்ணனை வந்து பாசத்திற்கு அன்பிற்குரிய அண்ணனுக்குன்னு சொல்கிறதுல உங்களுக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது ஏங்க அவர் ஒரு ஒரு கட்சி தலைவர் அவர் ஒரு புகழ்பெற்ற நடிகர் நான் ஒரு கட்சி தலைவர்னு இருக்கிறேன்னாலும் நாங்கள் ரெண்டு பேரும் அண்ணன் தம்பிங்கிறதா தெரியுமா தெரியாது உங்களுக்கு அண்ணன் இல்லைன்னு ஆயிருமா தம்பி இல்லைன்னு ஆயிருமா ஒரு ஒரு பாதை நான் ஒரு பாதை சரி பார்த்து இறந்தவர்களாக உயிர்ப்பித்தருவாரா போகிறாங்களா அதெல்லாம் ஒன்றும் இல்லை இல்லை எப்போவுமே தவறை ஒத்துக்கொண்டு தொடர்வண்டி விபத்துக்கு பொறுப்பேற்று விலகிய மத்தியம் லால்பகுர் சாஸ்திரி மாதிரி தலைவர்களாக இருக்கிறார் குறைஞ்சபட்சம் சட்டமன்ற உறுப்பினர்களாவது விலகி இருக்கலாம்ல என் தொகுதியில் நடந்துருச்சு நான் அதுக்கு வருந்துறேன் அப்படின்னு விலகி இருந்தால் அது ஒரு நேர்மையாவது பார்க்கப்படும் நீங்க நான் திரும்ப திரும்ப கேக்குறேன் கண்ணு குட்டிங்கிற அந்த கோயந்தராஜா அவருடைய அம்மா ஜானகியா அவங்க பேரு ஜெயாபா விஜயா இவங்க இவங்களை பார்த்தா இவங்க இவ்வளவு பெரிய அதிகார கட்டமைப்பை மீறி இந்த கள்ளச்சாராயத்தை வித்திர முடியும்னு உங்களால் நீங்க நினைக்கிறீங்களா எதுவுமே தெரியலேன்னு சொல்றதுக்கு எதுக்குன்னு ஒரு அதிகாரம் எதுக்கு இவ்வளவு படை இவ்வளவு நிர்வாக கட்டமைப்பு இதுக்கு ஒரு முதலமைச்சர் இதுக்கு ஒரு உளவுத்துறை இதுக்கு ஒரு உள் துறை இதில் நீங்களே யோசிச்சு பாருங்க விலகிட்டார் சகிக்க முடியல போயிட்டார் அவர் அதானே இல்லை ஆமாம் அதுக்காக தான் போனேன்னு சொல்ல முடியுமா அதுக்காகலாம் போகிறதுன்னு சொல்றதுக்கு சீமான் மாதிரி எல்லாத்துக்கும் துணிஞ்சு நிற்கிறாள்ல அதிகாரி அவர் எவ்வளோ நெருக்கடி இருக்கும் எங்க அண்ணன் கமல்ஹாசனுக்கு இது தேவையா ஏன் வந்து பேச வேண்டியது அவசியம் வருது அந்த கருத்தை எப்படி பார்க்கறது எல்லாரும் எனக்கிட்ட கேட்குறாங்க என்னங்க ஆச்சு உங்க அண்ணனுக்கு ஏங்க அப்படி பேசிருக்காரு நான் போய் அவர்கிட்ட என்ன சொல்கிறது நாங்கள் சிறு வயதுலேருந்து அவரை நேய்ச்சி மதித்து வளர்ந்த பிள்ளைகள் நாங்கள் அவருக்கு இனிமே ஒரு புகழ் வேணுங்கிறதெல்லாம் இல்லை அவர் அளவுக்கு புகழ் பெற்ற இங்கே ஒன்றும் ஒரு க கலைஞன் ஒன்றும் இல்லை ஒருத்தர் இல்லை அவர் உலக புகழ் பெற்றுட்டார் ரெண்டாவது அவர் சொல்கிற கருத்தை பாருங்கள் குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது குடிக்காதீங்கன்னு சொல்ல முடியாது அது கொஞ்சமாக குடிங்க அளவாக குடிங்க அப்போனா என்ன பண்ணணும் எங்கள் அண்ணன் மாதிரி ஒரு ஐம்பது பேரை போட்டு அலந்து ஊற்றுங்கன்னு சொல்லணும் அலந்து அலந்து அலங்கு அதை எங்கள் அண்ணன் தான் தொடங்கி வைக்கணும் ஏங்க அவன் குடிக்க போகிறேன் அதை படிச்சுக்கிட்டா இருப்பேன் படிச்சுக்கிட்டு என்ன அதெல்லாம் அப்படியே அது படிச்சுட்டு சிக்காருமோ என்ன தேவை சொல்கிறது ஐயா ஸ்டாலின் வந்து சிறார் பாருங்க எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது எனக்கு தூக்கமே வரல அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க அந்த பொட்டலு துறை போடுங்க நிம்மதியாக தூங்கலாம் அவங்கயா ஒரு பிரச்சனையும் கிடையாது

என்னத்த பேசுறீங்க சும்மா எங்களுக்கு அது இல்ல வேலை அது இல்ல எனக்கு அதுல வந்து என் தம்பி எல்லாம் எனக்கு நான் போகல போல இதுக்கு வரல நீ எல்லாரும் போனாங்களே நான் போன இடத்துக்கு எல்லாரும் வந்தாங்களா எட்டு வழிச்சால வேணாம் நீங்கள் வந்தீங்களா நான் போராடி ஜெயிலுக்கு போனேன் நான் என் தம்பிளா வந்தீங்களா நான் ஸ்டெர்லைட்டுக்கு போகிறாண்ணே நான் அந்த இது இப்போ அனு உலைக்கு போகிறாரு போனேன் நான் மீத்தன் நீத்தேனுக்கு போகிற அண்ணே எல்லாத்துக்கும் போகிற அண்ணே பாண்டூர் நிலையம் பரந்தூரில் வேணானுங்கிறேன் இன்னும் வேணாம் இருக்கிற ஏர்போர்ட்லேயே பறக்க பிளைட் இல்லை பைத்தியக்காரங்களா இண்டிகோன்னு ஒன்று மதுரைக்கு இருபத்தி நாலாயிரம் திருப்பி ஒரு இருபத்தி நாலாயிரம் ஐம்பதனாயிரம் ஒரு நாள் நான் பறந்து போக அது அவர் எடுக்கிறதா நேரம் அவர் சொல்றதான் கட்டணும் ஒரே ஒரு வண்டி எப்படி இருக்கு ஒரு ஃப்ளைட்டு ஒரு ஃபிளைட்டு தான் இருக்கு இதில் எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டக்கூடாது ஏர்போர்ட்டி உடனும் இருபத்தி ரெண்டு ஏரி இருக்குது சரி நீ சரியான ஆள் கட்டிடு பார்ப்போம் ஏர்போர்ட் நான் பவரில் இல்லை நீங்கள் பவரில் இருக்கீங்க கட்டி காட்டிடுறேன் கட்டிடுங்க நான் பார்ப்போம் ஒரு தடவை பார்த்துருவோம் எட்டு வழிச்சாலை போட்டு முடிச்சிட்டீங்களா பேனா வச்சுட்டீங்களா அதே கதை தான் நடக்கும் தேவையில்லாமல் வேர் போட்டு கட்டுற அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அங்கே பண்ணுறேன் ஒம்பது லட்சம் கோடி கடனுங்க வட்டி எவ்வளவு கட்டுறீங்க வட்டி எவ்வளவு காவல்துறைக்கு படி அந்த கா அந்த காசு கொடுக்க முடிஞ்சதா அவங்களால அவங்கள தேர்தல் நேரம் அந்த நேரத்தில் பணி செய்கிறாங்கல்ல அந்த காசு அவங்களால கொடுக்க முடிஞ்சதா கொடுக்க முடிஞ்சதா கொடுத்துருக்கலாப்போ ஆனால் சாராயம் குடிச்சு சத்தவனுக்கு பத்து லட்சம் கொடுக்குறீங்க உங்கள் தவறை மறைக்க இந்த பிணத்தின் மீது பணத்தை கொட்டி மூடுறீங்க நீங்கள் இந்த குற்றச்சாட்டுக்கு பதில் இருக்கா உங்ககிட்ட யார் தர்க்கம் பண்ணுவது திமுக சார்பில்லையா இல்லை கூட்டி நிகழ்ச்சிங்களா என்னோட நேருக்கு நே நான் என் தங்கச்சிக்கிட்டேன் என் தங்கச்சிட்டு தர்க்கம் பண்ணி போங்க ஒரு கேள்விக்கு பதில் வச்சுருக்கீங்களா திறந்த மனதோடு எங்களோட வாதியில் தயாராக இருக்கீங்களா மதுக்கடையை மூட சொல்லி எழுகிறது நீட்டு ஒரு என் தங்கச்சி அனிதா செத்தவனே செத்தவன அப்ப மது எதிராக பேசுங்க இங்க அறுபதுக்கு மேல இன்னும் பல பேர் மருத்துவமனையில் இருக்கா வருவானா போவானா தெரியல நீ நீ அது சொன்னது கணக்கு அறுபத்தொன்பது அரசு உண்மையான கணக்கு என்னைக்கு சொல்லி இருக்கு வெள்ளத்துல ஐயாயிரம் பேர் செத்தா ஐநூறு பேர்னு அறிவிக்கும் அதான வழக்கம் அப்புறம் இதில் போய் என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க இது அரசு கிடையாது தரிசு குடிகெடுக்கிறவர்கள் தாலி அறுப்பவர்கள் இவர்களை போய் என்ன கேட்டாது இளம் விதவைகள் இந்தியாவிலே அதிகமா இருக்கிற மாநிலம் உங்க மாநிலம் தான் உங்காட்சியில தான் நீ மனசாரியரும் ஒரு ராணுவ வீரன் செத்து வந்தான் அவனுக்கு ஒரு கோடி கொடுத்தாங்க அப்படின்னா சரி என் விவசாயி செத்துட்டான் உலகத்துக்கு சோறு விடுற உழவர் குடி அவன் செத்துட்டான் சரி விவசாயி அவனுக்கு ஒரு பத்து லட்சம் கொடுப்பான் குடும்ப இருக்கு என் செம்மரக்கட்டை வெட்டினு கூலிக்கு தான் பண்ண வயிற்று பச்சிக்கு என் மீனவ சொந்தங்கள் சுடுவான்னு தெரியுது போகிறேன் ஏன் பரேன் படகை பறிச்சியை பசி குடும்பத்தைக்கா பார்த்தணும் அவன் போனான் அவனுக்கு ஏதாவது நிவாரணம் கொடுத்துட்டா கூட போதும் சாராயங்குடிச்சி சாகிறவனுக்கு போய் சட்டப்படி தவறு அந்த தவறை செய்கிறவனுக்கு நீ சட்டப்படி நிவாரணத்துக்கு ஊ நிவாரணத்தொகை ஊக்கத்தொகை கொடுக்குற சட்டப்படி கொடுக்குற அரசு கொடுத்து ஊக்கப்படுத்துது தவறு செய்கிறதுக்கு நீ அந்த சாராய வாரியை கைது பண்ணி கைது பண்ணிடல அந்த அவன் சொத்தப்புறம் பறித்து விற்று இந்த ஆயிரத்தி ஐநூறு பேர் மேலே எதோ விளக்கு போட்டு கைது பண்ணேன்னு நீங்கள் மரக்கணத்தில் இங்கே எத்தனை பேர் இந்த கன்று குட்டி தான் இத்தனை காலம் விற்று என்ன சொத்து வச்சுருக்கேன் அவன் வீட்டை போய் பார்த்தா கோழி கூடு கூட கொஞ்சம் பெருசாக இருக்கும் பொழுது அப்போ விற்றவன் வேறு எடுத்திருக்கான்ல அவன் சொத்தை பறித்து அதிலிருந்து விற்று நீ ஒரு வீட்டுக்கு ஐம்பது லட்சம் ஒரு கோடி கூட கொடு இறந்த குடும்பத்துக்கு நாங்கள் எதாவது கேட்டால் எங்களை கேளு அது இல்லாமல் சும்மா மக்கள் காசை எடுத்து எடுத்து கொண்டு கொடுத்துக்கிட்டு இன்னும் நாளைக்கு கொடுத்தான் சாராயங்கு ஆகவனுக்கு பத்து லட்சம் பத்து லட்சம் இது என்ன வேலை அது நல்ல அணுகுமுறை இல்லை இது நல்ல ஆட்சியின் நல்ல நிர்வாகம் இல்லை இது கேவலம் அது கேவலம் அது வேற ஏதாவது